விடுதலை நாள் விழாவையொட்டி சென்னையில் இன்று இரண்டாம் கட்ட அணிவகுப்பு ஒத்திகை நடைபெற்றது. விடுதலை நாள் விழாவிற்கான முதல் ஒத்திகை கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற நிலையில் இரண்டாம் கட்ட ஒத்திகை இன்று நடைபெற்றது. இன்றைய நிகழ்வில் முதலமைச்சரை காவல்துறை ஊர்தி அணிவகுப்புடன் அழைத்து வருவது போன்ற ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து கமாண்டோ படை, குதிரைப்படை, பெண் காவலர்கள் உள்ளிட்ட 7 படைப்பிரிவினர் பங்கேற்ற அணிவகுப்பு மரியாதையை முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டு தேசிய கொடியை ஏற்றுவது போன்று ஒத்திகையும் நடைபெற்றது.
தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து கொடி வணக்கம் செய்து சிறப்பிப்பார்கள்.
பின்னர் பல்வேறு விருதுகள் வழங்குவது போன்ற ஒத்திகையும் நடைபெற்றது. இதையொட்டி அப்பகுதியில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. இதேபோன்று இனிவரும் 13ஆம் தேதி இறுதிக்கட்டமாக முழுமையான ஒத்திகை நடைபெறவுள்ளது. இதனிடையே சென்னை வானூர்தி நிலையத்தில் 78வது விடுதலை நாளையொட்டி இன்று முதல் உச்சகட்ட பாதுகாப்பாக 7 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஊர்திகள் மற்றும் பயணிகளின் உடைமைகள் கடுமையான சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகிறது. வெளிநாடு செல்லும் பயணிகள் 3.5 மணி நேரம் முன்னதாக வருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.